கடந்த சில தினங்களுக்கு முன்பு தருமபுரியிலே ஆசிஃப் அலி என்ற இளைஞர் அவர் பணியாற்றி கொண்டிருந்த உணவகத்தில் ஒரு வெறிபிடித்த கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆசிஃப் ஒரு பெண்ணை காதலித்து வந்திருக்கின்றார். நீண்ட காலமாக அவர்களுக்கு மத்தியிலே இந்த காதல் உறவு இருந்து வந்திருக்கின்றது. இந்த பின்னணியிலேதான் இந்த படுகொலை நடைபெற்றிருக்கின்றது. இது ஒரு ஆணவ படுகொலையாக நடத்தப்பட்டிருக்கிறது. ஆசிஃப் ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்தவர். அவரை படுகொலை செய்த அந்த பெண்ணுடைய குடும்பமோ செல்வ செழிப்பான குடும்பம். மதத்தை தாண்டி சாதியை தாண்டி ஒரு ஆணவ படுகொலையாக இது நடைபெற்றிருக்கிறது. இன்று காலையிலே கொலையுண்ட ஆசிஃபுடைய குடும்பத்தினரையும் அவர் பணியாற்றிய ஹோட்டலில் பணியாற்றிய ஊழியர்களை எல்லாம் சந்தித்து விவரங்களை சேகரித்து பிறகு நான் மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரையும் சந்தித்து மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக இந்த கொலையில் ஈடுபட்டவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். இந்த படுகொலை விரைவு நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டு தமிழ்நாட்டில் சில ஆணவ படுகொலைகள் வேகமாக வழக்குகள் நடத்தி முடிக்கப்பட்டு தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே அடிப்படையில் ஆசிஃபை படுகொலை செய்தவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்குவதற்கான நடவடிக்கையை காவல்துறை எடுக்க வேண்டும் என்று காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்திருக்கிறேன். அதேபோல ஆசிஃபுடைய குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு தர வேண்டும் என்றும், அவருடைய குடும்பத்தில் உழைப்பதற்கு சம்பாதிப்பதற்கு மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலாக விளங்கியவர் ஆசிப். எனவே அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு அரசு வேலை, அவருடைய சகோதரருக்கு அரசு வேலை தர வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி இருக்கின்றோம். தமிழக அரசு கனிவுடன் இந்த கோரிக்கைகளை முதலமைச்சர் அவர்கள் பரிசீலனை செய்து ஆசிஃபுடைய குடும்பத்திற்கு இழப்பீடும், அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவருக்கு வேலையும், அதே போல இந்த வழக்கு விரைந்து சிறப்பு நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டு கொலையாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். தமிழ்நாடு அரசு போதை மருந்துக்கு எதிராக, போதை பயன்பாட்டுக்கு எதிராக தீவிரமான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். இன்னும் வேகப்படுத்த வேண்டும். இந்த போதைப் பொருள் தொடர்புடையவர்களை கடுமையான சட்டங்களின் கீழே அவர்களுக்கு தண்டனை வழங்கக்கூடிய நடவடிக்கையை விரைந்து எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதாவது திமுக ஆட்சியில் மட்டும்தான் கொலைகள் நடப்பது போலவும், அதிமுக ஆட்சியில் கொலைகளே நடக்காதது போலவும் தவறான ஒரு சித்திரத்தை வரைகிறார்கள். புள்ளி விவரங்களை எடுத்து பார்த்தால் இதைவிட அதிகமான கொலைகள் அதிமுக ஆட்சியிலும் நடைபெற்றது.